வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு இந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனை, விவசாய தற்கொலை பிரச்சனை, மீனவர்கள் பிரச்சனை, தாக்குற பிரச்சனை, இதெல்லாம் போய் நாடாளுமன்றத்துல பேசாம, அதுப்பெல்லாம் இந்த பிரச்சனைக்கெல்லாம் போய் நாடாளுமன்றத்தை பேசி இவங்க ஒண்ணும் கிழிக்கல. இன்னைக்கு வந்து சின்னம்மாவை முதலமைச்சர் ஆக்குறதுக்காண்டி நாடாளுமன்றத்துல போய் சண்டை ஓட்டு செஞ்சு ரெண்டு அவைகளும் மூடிட்டாங்க. கொஞ்சம் கேக்குறேன், உண்மையிலே கேக்குறேன், உங்க சின்னம்மா அவங்க வந்து எந்த தொகுதியில ஜெயிச்சிருக்காங்க? எங்கேயா நின்று ஜெயிக்க சொன்னீங்கன்னா ஓகே, ஒத்துக்கிறோம். ஒரு வார்டு மெம்பர் கூட கிடையாது, ஒரு பஞ்சாயத்து தலைவர் கிடையாது, ஒரு கவுன்சிலர் கிடையாது. என்ன பதவியில இருந்தாங்க? அம்மா இருக்கிற காலத்திலேயே அவங்கள தூக்கி ஓரங்கட்டி ஓரமா வச்சிருந்தாங்க பாத்திரம் கழுவுறதுக்கு மட்டும். இன்னைக்கு என்ன மட்டும் நீங்க மட்டும் துள்ளி குதிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? ஐயா பன்னீர்செல்வம் ஐயா கரெக்டான இன்னைக்கு வந்து அன்னைக்கு மாணவர் மேல தடி எடுத்து நடந்தது வந்து எல்லாமே உள்கட்சி வேலை தான் நல்லா தெரியுது. சரியா? இப்ப கொஞ்சம் மனுஷன் கொஞ்சம் திருந்தி நல்லபடியா ஒரு இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. சார்ஜை வந்து கமிஷனரை மாத்திட்டாப்ல, சூப்பர். அதே மாதிரி ஐயா இப்போதைக்கு உங்கள்ட்ட அதிகாரம் இருக்கு, உங்க கையில வந்து அதிகாரம் இருக்கு. தயவு செய்து நீங்க என்ன பண்ற அப்படிங்கன்னா, மதுக்கடைகளை பூரா இன்னையில இருந்து தமிழக அரசு மூடுதுன்னு சொல்லி ஒரு கையெழுத்தை போட்டு விட்டுருங்க. ஏன்னா சாராய பெட்டி வச்சிருக்க பூரா வாங்கிக்கலாம், சரியா? எல்லாம் வந்து குடி சாகட்டும், ஹார்ட் அட்டாக் வந்து சாகட்டும், ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. அப்புறம் நீங்க ஓட்டுக்காக நீங்க வீட்டு தேடி போனா உங்களை தேடி ஓட்டு தன்னால வந்து விழுவும், சரியா? நீங்க இதை மட்டும் பண்ணுங்க, சரியா? பேட்டி வச்சிருக்க பூரா இவங்க தான். நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம், ஒரே ஒரு கையெழுத்து, இன்னையில இருந்து தமிழக அரசு மதுபான கடையை மூடுது அப்படின்ட்டு. எங்களுக்கு நீங்க எதுவுமே சொல்லலாட்டம் பிரச்சனை இல்லை, மதுபான கடையை மட்டும் நீங்க மூடுங்க. அடி பட்டை தூள் கிளம்பு, தமிழ்நாடே உங்க பின்னாடி தான் நினைச்சுக்கோங்க. சில பதவி வெறி பிடிச்சவங்க காசுக்காண்டி போய் மாரடிச்சுக்கிட்டு போய் காலில் விழுந்து கிடப்பாங்க, காலெல்லாம் விழுந்து கிடப்பாங்க. அவங்க கிடந்தா கிடக்கட்டும், ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. நீங்க மட்டும் தெளிவா இருங்க, எப்பவும் ஒரே இதா இருங்க. ஒரே ஒரு விஷயம், இந்த மதுபான கடை மூட்டுற மட்டும் உங்களோட அதிகாரம் இப்ப கையில இருக்குது. சூப்பரா இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த ஒரு நாளையில மதுபான கடையை அனைத்து தமிழக அரசு மூடுன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டுருங்க. எல்லா பேரும் தன்னால மருந்து குடிச்சு செத்து போயிருவாங்க, சரியா? சூப்பர், நன்றி. நாடாளுமன்றத்துல போய் முடக்கிறேன், நாசமா முடக்கிற வேலையை விட்டுப்புட்டு இப்ப சிவனேன்னு வந்து உங்களுக்கு யாரு உங்க அம்மா யாரு கை காட்டிட்டு போனாங்களோ அவங்க பின்னாடி பேச வந்து நின்னுங்க, அதான் உங்களுக்கு சேஃப்டி. இல்ல தொகுதி பக்கத்துலாம் நீங்க போகவே முடியாது, செருப்பாலே அடிப்பாங்க அங்க, எல்லாம் ரெடியா இருக்குது, சரியா? தமிழ்நாட்டுக்கு வந்த சோதனையை பாத்தீங்களா மக்களே? தமிழ்நாடு மாணவர் போட்டதுனால தலை தூக்கி நின்னுச்சு, உலகமே பார்த்து முத்துன்னு வச்சு. இப்ப வந்து பார்த்து இந்த அரசியல்வாதியினால தமிழ்நாடு கிளி கிளி கிழிக்கிறாங்க. ஓகே.